ஹை குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை பூனையின் புதையல். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் ஒரு பங்களால பூனை ஒன்று வாழ்ந்துட்டு வருது. அது ஆயிரக்கணக்கான எலிகளை அடிமைத்தனமாக வச்சிட்டு இருந்தது. அந்த எலிகளெல்லாம் பயன்படுத்தி அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள்கள் கிட்ட இருந்து பணம், தங்க காசுகள் எல்லாத்தையுமே திருட செய்து எல்லா எலிகளுமே பூனை மேலே ரொம்ப கோபத்தில் இருந்தாங்க. அதனால இந்த பூனைக்கு எப்படியாவது பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு எலிகள்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. அப்போ ஒரு எலி தன்கிட்ட ஒரு திட்டம் இருக்கிறதா சொல்லி ஒரு வரைபடத்தை தன் கையில எடுத்துட்டு வந்திருந்தது. அந்த எலி தன் திட்டத்தை மற்ற எலிகள் கிட்ட சொல்லுது. மற்ற எலிகள் எல்லாத்துக்குமே அந்த திட்டத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து பூனையை போய் பார்க்குறாங்க. பூனை ராஜா, எங்க கிட்ட ஒரு வரைபடம் இருக்கு. அந்த வரைபடத்தை பின்பற்றணும் அப்படின்னா நம்ம பெரிய புதையலை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பூனை எலிகள் கிட்ட இருந்து அந்த வரைபடத்தை வாங்கிட்டு, நானே போய் இந்த புதையலை கண்டுபிடிச்சிக்கிறேன், உங்களுடைய உதவி ஒன்றும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லுது. அந்த பூனை வரைபடத்தை பின்பற்றி புதையலை தேடி போய்கிட்டு இருக்கு. நடந்து நடந்து ரொம்ப சோர்வாயிடுச்சு அந்த பூனை. ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு இடத்துல உட்காருது. இந்த எலிகள் பூனைக்கு தெரியாம அதன் பின்னாடி பின்தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் அந்த புதையலை தேடி போக ஆரம்பிக்குது பூனை. அந்த வரைபடத்தின்படி அந்த இடத்துக்கு வந்துருச்சு. அங்கேயே குழி தோண்ட ஆரம்பிக்குது. எவ்வளவு தோண்டினாலும் புதையல் கிடைக்கவே இல்லை. இருந்துமே அந்த பூனை தோண்டிக்கிட்டே இருக்கு. அப்போ ரொம்ப ஆழமா தோண்டிருச்சு. அதனால அந்த பூனையால வெளியே வரவே முடியல, உள்ளேயே மாட்டிக்குது. உதவிக்காக அந்த பூனை சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தது. அப்ப எலிகள்லாம் மேல இருந்து அந்த பூனையை எட்டி பார்க்குது. அந்த பூனை எலிகள் கிட்ட உதவி கேட்குது. அதுக்கு அந்த எலிகள்லாம், உனக்கு இது தேவதை கொடுத்த புதையல், இதை விட்டு உன்னால வெளியே வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் கிராமத்துக்கு திரும்ப போன அந்த எலிகள்லாம் தாங்கள் திருடின அந்த காசுகள், நகைகள் எல்லாத்தையுமே அந்த கிராம மக்கள் கிட்ட போய் ஒப்படைக்கிறாங்க. கிராம மக்கள்லாம் சந்தோஷத்தோட அந்த எலிகளை பாராட்டினாங்க. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கத்துக்கலாம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே தப்பு செஞ்சாலும் அந்த தப்பை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக அது சரியாகவே போகிறதில்ல. என்றைக்குமே தப்பு தப்பு தான். அதனால தப்பை தவிர்ப்போம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.